Chennai de addiction centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு nine double four five nine five six seven eight nine zero double four two three six one five six nine three.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இந்த வருஷத்துக்கான இப்போதைக்கான அதிகபட்ச வெயிட் பண்ணுற ஒரு படம் அப்படின்னா பிகில் படம். ஸோ எல்லாருமே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதை ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. ரெண்டு மில்லியன் லைக்ஸை தாண்டி வந்து சூப்பர் டூப்பராக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ரெக்கார்டு அப்படின்றது வந்து எப்பயுமே வந்து சில இடங்களில் மட்டுமே சில பேருக்கு மட்டுமே நடக்கும். அது வந்து நம்ம தளபதிக்கு நடந்திருக்கு அப்படின்னும் போது ரசிகர்கள் எல்லாமே பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமே ட்ரெண்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு ஹாப்பியஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம தளபதி அப்படின்னாலே நம்ம கொண்டாட்டத்துக்கு எந்த ஒரு பஞ்சமே இருக்காது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி கரெக்டாக ரிலீஸ் ஆகுதுனால வந்து இன்னும் கொண்டாட்டம் வந்து வேற லெவலில் இருக்க போது செலிப்ரேஷன் மோட் ஸ்டார்ட் போய் ஆரம்பிச்சிச்சு இல்லையா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை தாண்டி நிறைய இடங்கள்ல வந்து தளபதிக்கு வந்து மார்க்கெட் வேல்யூ வந்து எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னா கேரளா சொல்லலாம், அதுக்கப்புறம் ஏபி, இந்த மாதிரி நிறைய இடங்கள் சொல்லலாம். முக்கியமாக இந்த வாட்டி வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா ஸோ பிகில் படத்தை கரெக்டாக டப்பிங் பண்ணி அனுப்புவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தளபதியோட மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வேற லெவலில் இருக்காங்க. ஸோ இந்த படத்து மூலமாக வந்து இன்னும் அதிகரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எந்த படம் இருக்குது அப்படின்னு டப்பிங்கை பொறுத்த வரைக்கும் காஞ்சனா த்ரீ அந்த படம் தான் இருக்குது. தொடர்ந்து வந்து இந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கலெக்ஷன் வைஸ் வந்து சொல்லவே தேவையில்ல. நம்ம தளபதி ரசிகர்கள் வந்து எல்லா இடங்களையுமே இருக்காங்க. கண்டிப்பாக இந்த படமும் வந்து வேற லெவல் ட்ரெண்ட் செட் பண்ணும் அப்படின்றது ஒரு பக்கம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பிகிலுக்கு ஒரு சின்ன செக் இருக்கு. ஸோ இந்த படம் வந்து நூற்றி எண்பது கோடி ரூபா பட்ஜெட்ல வந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த படம் பொதுவாகவே வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் பண்ணும், இல்லை ஹண்ட்ரட் கோடி கிளப்ல இணையும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதையும் தாண்டி இந்த படம் லாபம் கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போச்சு. ஸோ அதில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி, அந்தபடி நூற்றி முப்பத்தஞ்சு கோடி தமிழ்நாட்டில் மட்டும் சம்பாரிச்சா மட்டுமே இந்த படம் வந்து லாபம் கொடுத்த ஒரு படம் அப்படின்ற மாதிரி மாறும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து இந்த படம் வந்து லாபம் கொடுக்க கொடுக்காத படமாக மாறிடும் அப்படின்னால இருக்குது. பொதுவாகவே தளபதி படம் அப்படின்னாலே வந்து நூற்றி முப்பத்தஞ்சு கோடி அப்படிங்கிறது தாராளமாக இரநூறு கோடி வரைக்கும் ஈஸியாக சம்பாரிச்சிடும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ஆல்ரெடி யூடியூப்லேயே ரெக்கார்ட் பண்ணிச்சு ஒரு வாரத்தில். இது வந்து தியேட்டரில் இந்த மாதிரி ரெக்கார்ட்லாம் பண்ண போகுது அப்படின்றது ஒரு பக்கம் பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக தளபதி வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ப்ராஃபிட் ரேஷியோ உள்ளே போகாமல் வெளியே வர வாய்ப்பே கிடையாது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு ஸ்பெஷலான விஷயமும் இருக்குது. ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்படிஷன் நடக்க போகுது. இவ்வளோ நாள் எல்லாமே பிளான்டு கரெக்டாக போயிட்டு இருந்தாலும் வந்து என்னாச்சுன்னா ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். அது மட்டும் இல்லாமல் படம் வந்து கரெக்டாக மூணு மணி நேரம் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஸ்பெஷல் எலிமெண்ட்ஸ் நிறைய இருக்கும். போரடிக்காமல் அட்லிக்கு தெரியும் சில விஷயங்கள்லாம் எப்படி ஸ்க்ரீன் பிளே கொண்டு கொண்டு போகணும் அப்படின்றத அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பார் அப்படின்ற நம்பிக்கை வந்து அபாரகரமாக இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் கூட இன்னொரு படம் காம்படிட் பண்ணுதே அப்படின்ற ஒரு இது இருக்கும் இல்லையா. கைதி ரிலீஸ் ஆகுது, லோகேஷ் கனகராஜ். ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்டஃப்டான ஒரு பர்சன். ஸோ அந்த படமும் கூட ரிலீஸ் ஆகிறதுனால கண்டிப்பாக என்னன்னா இந்த தியேட்டருக்களை வந்து ஸ்க்ரீன்ஸில் வந்து பிரச்சனை இருக்கும், எதுக்கு அதிகமாக கொடுக்க போகிறாங்க எதுக்கு கம்மியாக கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் பிகிலுக்கு அதிகமாக கொடுத்தாலும் ஓரளவுக்கு ஈக்குவலாக வந்து வந்து ஒரு இதில் ஃபிஃப்டி கொடுத்தாங்கன்னா இல்லை வந்து ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி நைன் அந்தளவுக்கு வந்து இந்த படத்துக்கு மேலே எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கிறதுனால என்ன கண்டிப்பாக காம்படிஷன் அப்படின்றது பலமாக நடக்கும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னாச்சுன்னா ஒருத்தர் ட்வீட் போட்டிருக்காரு, நிகிலேஷ் சூர்யா. அவர் என்ன போட்டிருக்காருன்னா ஒரு இப்போதைக்கு இருக்கிற கரண்ட் டிமாண்ட் அண்ட் ஹைப்பை பொறுத்து என்ன பண்ணால் ரிலீஸ் டேட் இந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு டேட்டு போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் எதுக்குன்னா பிகில் வந்து இருபத்தி நாலாம் தேதி அக்டோபர் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி வந்து கைதி இருபத்தி அஞ்சாம் தேதி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து so I am always looking for the official announcement from the production houses அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ ஒரு தேட்டர்களில் இருக்கும் தேட்டரில் இருக்கும்போது அவங்களுக்கு தெரியும் இல்லையா எந்த படம் வந்து அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி தேட்டருக்குள்ள போனாலே வந்து பிகில் டிக்கெட் எப்போ கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுருக்காங்க. கைதிக்கும் ஒரு பக்கம் குறைச்சலே இல்லை அப்படின்னு சொல்லும். இந்த மாதிரி மாறி மாறியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் என்னாச்சுன்னா இன்னொரு விஷயமும் நடந்தது. ஏர்லி மார்னிங் ஷோஸ்லாம் வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னாச்சுன்னா ஒரு கேஸ் போயிட்டு இருக்கதாகவும், ஸோ அதனால் வந்து ஏர்லி மார்னிங் ஷோஸ் கட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்ன பட்சத்தில் இப்போ வந்து இன்னொரு தியேட்டர் உரிமையாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு வந்து ட்வீட் போட்டிருக்காரு. Bigil run time being almost three hours, so our regular show time will be in Vetri theatre will be probably பத்து நாற்பத்தஞ்சு காலையில், அப்புறம் ரெண்டு முப்பதுக்கு மேட்னி, ஆறு இருபதுக்கு ஈவினிங், அப்புறம் வந்து பத்து பத்துக்கு நைட்டு அப்படின்னு சொல்லி நாலு டைமிங் தான் போட்டிருக்காங்க. பட் ஆனால் அவங்க எந்த ஸ்பெஷல் டைமிங்குமே மென்ஷன் பண்ணல அப்படின்றது சில பேர்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சோகத்தை ஏற்படுத்திக்கலாம். ஏன் அப்படின்னா தளபதி படம் அப்படின்னாலே இந்த first day first show, so அது ஒரு பக்கம் இருக்குது. அந்த செலிப்ரேஷன் மூட் அப்படின்றது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ படத்தை வந்து ஒரு செலிப்ரேஷனோட உள்ளே போய் பார்க்கும்போது இன்னும் அடுத்த லெவலில் இருக்கும் அப்படின்னு எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ வெளியே கொண்டாடுறது ஒரு பக்கம் இருக்கும், உள்ளேயும் தளபதி ஒரு ஆட்டமும் வெறித்தனமாக இருக்கும், தீபாவளி பிகிலும் வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னால வந்து எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ படம் வந்தால் தான் தெரியும் படம் வந்து தளபதி வந்து எந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெறித்தனமாக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் பிகிலுக்காக நடந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாரும் அந்த பிகில் ஃபீவர் ஸ்டார்ட் ஆகி வெறித்தனமாக ஓடிட்டு இருக்கு. தொடர்ந்து லாஸ்ட்டாக ஒரே ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா ஜிவி பிரகாஷ் ரீசெண்டாக அசுரன் படத்தில் மியூசிக் போட்டு கொன்றுப்பாரு. ஸோ வந்து ஸோ எந்த மாதிரி ஒரு மியூசிக் வந்து பிடிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக பிடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து மியூசிக் ஒரு பெரிய ஒரு உயிரை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிவி பிரகாஷ் என்ன பண்ணுறாருன்னா அந்த அசுரரை போற்று அப்படின்ற படத்தில் வந்து மியூசிக் போகிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் அப்டேட் கொடுத்துருக்காரு. ஹாரி சிவராமகிருஷ்ணன் ஃப்ரம் அகம் டீம் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா sings love rock number of Soorarai Pottru அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ சூரரை போற்றுல ஒரு ரவ் லவ் ராக் இருக்குது, அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சூர்யா அண்ணனுக்கும் லவ் போர்ஷன்ஸ் தான் இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா வந்து full and full military, so அந்த மாதிரியே போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு தாட் இருந்தவங்களுக்கு இது வந்து சின்ன ஒரு பிரேக் டவுனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நியூ ஜெண்டர் சரௌண்டிங் எல்லாத்தையும் புதுசான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க சுதா கொங்கரா டீம். சூர்யா அஃபிஷியலுக்கும் அண்ட் ஜிவி செவன்ட்டி எஸ் அவன் ஒரு செவன்ட்டியத் ஃபிலிம் இது. ஸோ அதனால் வந்து ஒரு பயங்கர ஸ்பெஷலாக இந்த படம் அமையும் அப்படின்ற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஜி பிரகாஷ் நிறைய நல்ல நல்ல படங்களை வந்து மியூசிக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான எங்களோட வாழ்த்துக்களும் தெரிவிச்சு இந்த அப்டேட் முடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுருக்கோம். நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிகில் படத்தோட ஒளிப்பதிவாளர் பேர் என்ன? Option A P C Sriram, option B Nirav Shah, option C G K Vishnu, option D Santhosh Sivan. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கமெண்ட் பண்ணிட்டு குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க.
கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
நம்ம சூழல் தான் நம்மளை வந்து அதை மாதிரி உருவாக்கும். அவங்க வந்து பிக் பாஸில் ஏற்கனவே வின்னராக இருந்திருக்காங்க. எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து ரஜினி ரசிகருக்கு ஈக்குவலாக ராமராஜ ரசிகர் இருப்பாங்க.
ம்.
சினிமா பிடிக்காம மறுபடியும் போயிட்டேன். அவங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. முதலாளிக்காக தான் இங்கே போரே நடத்தப்படுது.